என்ன இது? ஜீவானே
ஓ, நீ திரும்ப வரலையா?
ஹலோ, கேக்குதா? வரல. கன் பண்ண வந்தாங்க. ஹலோ,
ஐயோ
ஆடா கர்மத்தை. பாமா பாமா எனிமி எனிமி பாமா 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 எனிமி பாமா. வர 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 மண்டையில போட, மண்டையில மண்டையில. Super super super. அந்த
எனக்கு கண் இல்லை.
கண்ணுண்டு தாங்கய்யா, கண்ணுண்டு தாங்க.
அந்த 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 இந்த ஆட்டோ கிடக்கே.
என்ன செய்யுங்க?
இல்ல
I got supplies.
இவ இவன் என்ன கண் இல்லை இருக்கலையா?
புல்லட்ஸ் எனக்கு தான் இருக்கு.
பாடத்தை பாடத்தை.
உங்களுக்கு நாளைக்கு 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 அந்த ஆர்டர் நான் தான் முடிச்சேன். அம்மா அம்மா
Help!
ரெண்டு பேர் நோக், ரெண்டு பேர் நோக். வாவ் வாவ், முடிச்சு விடுங்க பாமா. இவரை இவரை முடிச்சு விடுங்க.
Help!
Shit, பக்கத்துல வந்துட்டாங்க. ஹெட்ஷாட் அடிங்க பாமா. அந்த கல்லுக்கு என்ன எனக்கு முடியல சொல்ல.
எங்க இருக்கான்? துஷாந்த் இருக்கீங்களா? இன்னொருத்தன் இருக்கான்,
ஓ இருக்கேன் இருக்கேன் இருக்கேன். ஒருத்தர்
Watch out!
இன்னொருத்தன் இருக்கான்.
ஒருத்தன் இருக்கான். ஓ ஒருத்தர் இருக்கான்.
ஒருத்தன் இருக்கான். அப்ப
Please recall me. Watch out!
சரி, அந்த கல்லுக்கு பின்னுக்கு, இந்த போலுக்கு பின்னுக்கு.
இன்னும் ஓடி என்னையும் ரீகல் பண்ணி விடணும்.
ரீகாலுக்கு போறான்.
வா அடிங்க ஹெட்ஷாட். ஆமா பாபா எஸ், ரீகால் பண்ணி விடுங்க.
I'm recalling a teammate.
Super super.
Thanks.
அட Offline player.
ஆ அப்பையிலேருந்து இருக்காரு ஆஃப்லைன்
ஆஃப்லைன்ல ஒருத்தன் இருந்தான். நான் அவனுக்கு
நான் அவருக்கு அடிச்சு நான் எனக்கு அடி வாங்கினேன்.
ஓ அவர் இறங்கி நின்றுருக்காரு போல. என்ன பதில இறங்கி இறங்கி
ஆஃப்லைன் அடிச்சு நின்றுருக்காரு. நான் அடிக்கல, பின்னாடி வந்துட்டு மண்டையில போட்டேன்.
இல்ல இல்ல ஆஃப்லைன்ல இருந்தவனை ரீகால் பண்ணிக்கான்.
இன்னொருத்தர் அவன் மொத்தம் மூணு பேர். ஆ
ஆஃப்லைன்ல அவனை ரீகால் பண்ணப்பட்டிருக்கு.
இல்ல நான் என்ன சொல்றேன்டா, மூணு பேர் தானே வந்தது. அந்த மூ ஒருத்தன் இறங்குனவன் இவன் அவரில் நின்றுருக்கான். இவனைத்தான் இவர் சுட்டிருக்காரு. பின்னால மத்த ரெண்டு பேர்ல ஒருத்தன் இறங்கியிருக்கான் பயந்துக்கு. இல்லைங்களே ஜெயண்ணன்? அப்ப சம்பவம் மாறி போச்சு.
ஓ
என்ன செய்யறது, வாழ்க்கைண்டா சில விளையாடிகள் விழத்தான் செய்யும்.
சம்பவம் சம்பவம் நடந்தது. சம்பவம் பத்தி பேசுறாரு.
யாரு
இல்லை நடக்கிற சம்பவம் சோ சோக கதை. அது ஏன்டா தம்பி ஞாபகம்?
அதே தம்பி ஞாபகப்படுத்துறீங்க. பயந்த உண்மையில பயந்த அது ஒரு ஷோ கதை. ஆஃப்லைன் நடிக்க போய் ஆன்லைன்ல ஒருத்தன் வந்து ஆடச்சை ஏன்டா ஏன் ஆஃப்லைன்ல இருக்கிற அடிக்க கூடாதாடா? நான் அடிக்காட்டி அவன் சோழனாடா சாப்பிட்றான்.
அது ஒரு குத்துவாடா.
அது ஒரு குத்தம். இந்த வாரம் ஒருத்தன்
Watch out!
இந்த ஒருத்தன் நிக்கான்.
நான் பறந்து வரேன் பறந்து வரேன் ஜோன்ல இருந்து. இந்த வீட்டுல இந்த வீட்டுல
Watch out!
பவன் கவனம், பவன் கவனம்.
Help me. வாரீங்களா வாரீங்களா?
இந்த உங்களுக்கிட்ட தான் இருக்குண்ணா, கொஞ்சம் பொறுங்க.
Watch out!
உங்களுக்கு லெஃப்ட்ல வந்துடா பாத்துக்கோங்க. ரைட்ல வந்தா எனக்கு தெரியும், லெஃப்ட்ல வராம இருக்கணும். துஷா நீங்க பார்த்தவன் என்ன செய்யறான்
அவன் ஒளிஞ்சு தெரிக்கான்.
அவனை நீங்க பாத்துக்கோங்க. நான் பவின் சொன்னேன், இந்த இந்த எட்ஜில் இருக்கான் பவின்.
Marked a location.
Bhavin லெஃப்டா வராம பாத்துக்கோங்க உங்களோட லெஃப்ட்ல.
கீழே தானே கீழே. வரமாட்டான் வரமாட்டான்.
சரி நான் போறேன், நான் வரேன். பவின் பறந்து போறான்.
பறந்து போறேன் பறந்து போறேன் பறந்து போறேன். அடி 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 அடி. ஐயோ
எங்க இருக்கான் துஷாந்த்?
இதுக்குள்ள இதுக்குள்ள நீங்க ரிவைவ் பண்ணுங்க, நான் பார்த்துட்டேன்.
Watch out!
அவர் செத்துட்டார்.
எத்து
ம்
Watch out!
இந்த இந்த Building மேல இருங்க.
Watch out!
அவன் ஆப்போசிட்லான இருக்கானே.
Location.
அவனுக்கு ஜோன் இல்ல தானே. அந்த இறங்கி வாரான், பறந்து வாரான்.
நான் அடிக்க அடி அடிக்க டெட் ஷாட் டெட் ஷாட் மண்டே. மாமா பின்னாடி மாமா.
தள்ளுங்க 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 தேவாண்ணே.
ஏ அவன்ட பொட்டிக்கு
பே
Victory belongs to
மேலே
எடுத்து வந்துக்கலாம்டா.
us.
என்னடா சொல்ல.
வந்து எங்க வந்து துஷாந்த் வாங்க.
பே
துஷாந்த காணல.
ஓ
சிக்கன் இல்லை இல்லைண்டா ரெண்டு சிக்கன்.
இல்லை அதை போட வேணாம்.
இப்ப வாங்கடா. இப்படி சொல்றீங்க இறங்கும்போது இப்படி சொல்லலாமா?
சாவ போறோம் சாவ போறோம்.
இப்படியெல்லாம் சொல்லலாமா?
I'm recalling a teammate.
இல்லை நான் பண்றேன், நான் ரீகால் பண்றேன்.
Thanks.
ஓய்
எக்ஸ் இருக்குதா தேவையா உங்களுக்கு?
அது கல்யாணம் முடிச்சாக்கள்
மாமா டூ எக்ஸ் உங்களுக்கா?
இது இதுக்கு மேலால ஒருத்தன் பறந்தான்.
Marked a location.
எங்கேயா
இதுக்கு மேலால அந்த பக்கத்துல.
போட்டீங்களா?
எனக்கு முன்னுக்கு ஒருத்தன், எனக்கு முன்னுக்கு ஒருத்தன்.
போமா ஜி உங்களை போட.
ஐயா என்னையா வாரம் வாரம் வா.
நீங்க அடிங்க, நீங்க அடிங்க துஷாந்த், நீங்க அடிங்க.
மெடிக்கா யாருக்கா?
அடிச்சிட்டீங்களா அவனை?
நீங்க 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 பாருங்க, நான் பாக்குறேன், நான் காப்பாடுறேன், நான் காப்பாடுறேன்.
மெடிக் இருக்கா இல்லையா?
மெடிக்கெட் மெடிக்கெட் போட்டேன் போட்டேன் போட்டேன்.
மெடிக் இருக்கா? அதான்
இங்க இஞ்சால இஞ்சால இருக்க மலையில் அடிப்பான் துஷாந்த். இந்த கவனம், இந்த பக்கம் வந்து ஒரு அடி வருது.
Marked a location.
வந்தா வந்தா எங்க இருக்கான்னு தெரியல.
என்ன ஸ்டக் ஆகுதுப்பா? ஐ
ஒம்போ எனக்கு அடிக்கான்.
சொல்லியா ஜி?
ஓ ஸ்டக் ஆயிடுச்சு.
ஓ எனக்கு அடிக்கான். இந்த வந்தான் வந்தான் எல்லாரும் இந்த வீட்டுல.
Marked a location.
வாங்க வாங்க வாங்க.
ஆயிராங்க மார்க் பண்ணுங்க ஜி.
இந்த கல்லில் இருக்கான்.
Marked a location.
Revive பண்றேன்.
முடிஞ்சா ஒரு ஆள் தான்.
ஒரு ஆள் தான்.
அதுல இருந்து ரெண்டு பேரும் செ- செத்துட்டாங்களா? அதுல இருந்து எல்லாம் செத்துட்டாங்களா?
ஓ சரி சரி, ஓகே ஓகே, சரி சரி.
தான் இருப்பான்.
Watch out.
சரியா.
அட சொல்லுங்க,
ஆ
Watch out.
நல்ல அடியா அவனுக்கு, அடிங்க அவனுக்கு, நல்ல அடிங்க அவனுக்கு.
Watch out.
நெருப்பு நெருப்பு நெருப்பு, இன்னொருக்கா போடுங்க, இன்னொருக்கா போடுங்க, இன்னொருக்கா போடுங்க.
அவனை
ஐயோ,
மட்டும் தான் இருக்குது.
இப்படித்தான் நானும் போனேன், போட்டான்.
பார்த்து பார்த்து
அடி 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 அடிங்க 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 அட முடிங்க முடிங்க.
வேற மாதிரி.
ஏ அதானே, ஏன்டா அவர் வந்து போயிட்டாரு.
சரி.
அவர் தான் இது.